பழைய வருடம் மௌனமாய் விலக, புது வருடம் ஒளியாய் பிறக்க, மனித மனம் தேடும் பதில் இசையின் வழியே இறைவனிடம் செல்ல. காலம் பல மாறினாலும் கருணை மாறாத குரல் ஒன்று, பக்தியை உயிராக்கி தத்துவத்தை பாடலாக்கி உன்னை கிருஷ்ணன் வருகிறார். உள்ளத்தை இனிமையாக்க வருகிறார். வேதனை கொண்ட மனங்களுக்கே இசை தருகிறார். பாடலாய் பிறக்கும் நாமம் நாதமாய் ஒலிக்கும் உண்மை, கண்ணை மூடினால் காணும் இறை குரலாய் நம் முன்னே நிற்கும். தந்தையின் தவமாய் பிறந்த குரல், மகளின் நம்பிக்கையாய் மலரும் குரல், தலைமுறை தாண்டும் இசை பயணம், தத்துவம் சொல்லும் இனிய சங்கமம், மலைகள் தாளம் போடும் இடம், அந்திவானம் தீபமாய் நிற்கும் தருணம், கல்லடி கடற்கரை பக்தியின் புனித ஆலயம். சிவராத்திரி முன்னிட்டு இசையால் மனம் அமைதியடைய, உள்ளத்தை இனிமையாக்க வருகிறார். வேதனை கொண்ட மனங்களுக்கே இசை தருகிறார். பாடலாய் பிறக்கும் நாமம் நாதமாய் ஒலிக்கும் உண்மை, கண்ணை மூடினால் காணும் இறை குரலாய் நம் முன்னே நிற்கும்.
சொல்ல முடியாத உணர்வுகள் சுரங்களாய் வெளிப்படும் இரவு. பார்க்கும் கண்களும் கேட்கும் காதுகளும் ஒரே நிமிஷம் கூட தவற விடாத அருளின் இசை பயணம்.
செல்வம் அல்ல, புகழல்ல, மன அமைதியே மனிதனின் வெற்றி. அதை தருவது இறை இசை. குடும்பமாய் வரலாம், இளைஞர்களாய் ரசிக்கலாம், மூத்தோர்களாய் தியானிக்கலாம். ஒரே மேடையில், ஒரே உணர்வில், ஒரே இறை நினைவில்.
கிருஷ்ணன்.
இவ்வாண்டின் மாசி மாதத்தில் வரவிருக்கும் மகா சிவராத்திரி தினத்தை எமது மறக்க முடியாத பொன்னாளாக மாற்ற வருகிறார்கள் தென்னிந்திய பிரபல பாடகர் திரு பி உன்னிகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் அவரது மகளான உத்தரா உன்னிகிருஷ்ணன் அவர்களும். கூடவே இந்தியாவில் உள்ள பிரம்மகுமாரிகள் திருவண்ணாமலை ஆன்மீக அருங்காட்சியகத்தின் பொறுப்பாளரும் ஐம்பது வருட தவயோகினியுமாகிய ஆன்மீக சகோதரி உமா அவர்கள். ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்குமான இந்த இனிய வாய்ப்பை இன்றே உங்களுடையதாக்குங்கள்.